அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே ஜோதி உருவாதி கொடியே ஜோதி வலபாக கொடியே எனையின்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொன்னுரக் கொடியே மாற்றரந்த பொன்னம் கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய்வல்லார் இடம் சேர் மணிக்கொடியே தருணக் கொடியே எந்தனை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வலபாக கொடியே பரநாத நாட்டு கொடியே என ஞான கொடியே என் உறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும்
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மாலக்கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக்கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவம் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கணிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும்
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மனங்கொள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்த வான் கொடியே கணங்கொள் யோக சித்தி எல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது எறை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்தன கொடியே வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கு விளங்கு மணிமன்றில் குணங்கொள் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வெறிக்கும் சமய குடில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளல் கொடியே, மனம் கொடியை செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வ கொடியே, சிவஞானம் குறிக்கும் கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தடுத்தல் அரிய பயங்கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே, அருளமுதம் அளித்து எந்தனை மெய்யருட்கரத்தால் எடுத்த கொடியே, சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞானப்பதி கொடியே, தேட்டை தனி பேரருட் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கருளுகவே. அருட்பெரும்
ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும்
ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை
அருட்பெருஞ்சோதி.
அந்த நீர் வந்து மேலேயே போகாது. மணி எங்கப்பா? கிருஷ்ணன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
முன்னாடி வாங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் செயல் கூடும்
என்னானை அம்பலத்தே
எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் செய்வல்லான் தனையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் என் கோவே. துண்டு மலவே மாயையற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் இன்று வருமோ நாளைக்கே வருமோ என் கோவே என் கோவே என் கோவே. திருவிளங்க சிவயோக
சித்தியெல்லாம்
விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபவம் விளங்க செருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம் பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உருவிளங்க உயிர் விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெரும் தாயாம் மறுவிளங்கு குடல் வள்ளி மகிழ்ந்து ஒரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே வளர்ந்த சிவக்கொழுந்தே வளர்ந்த சிவக்கொழுந்தே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏற்றுது நாம் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்.
பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன். சிற்சபையில்
பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே,
புகுந்தருணம் இதுவே.
புகுந்தருணம் இதுவே, புகுந்தருணம் இதுவே. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே.
ஜோதி
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும்
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பாடுங்க பாடுங்க.
அகப்படும்
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே, அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் அன்புருவாம் பரசிவமே, அன்புருவாம் பரசிவமே,
அகப்படும்
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலை பிறந்து மகிழ்வோடு வாழ்வுற வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய். இருநிலத்தவரின்புற திருவருள் இயல்வடிவோடு மஞ்சி குரு நிலைத்த சத்குருவெனும் இறைவனின் குறைகடற் பதம் போற்றி. குரு நிலைத்த சத்குருவெனும் இறைவனின் குறைகடற் பதம் போற்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்குருவே சரணம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
போட்டு நேரம் இருங்க, அது எத்தனை நேரம் எத்தனை நேரம்?
ஆ.
ஐயா உட்காருவாங்க. ஐயா உட்காருவாங்க.
அப்படி அப்படி போகலாம், உள்ள போகலாம்.
அப்படியே காத்தோட்டமா எல்லாம் அப்படியே உட்கார சேர் இருக்குது.
வேணாம் வா சம்பத்து.
இல்லையா? நான் எனக்கு தெரியாது வழி, நான் வந்ததே இல்லை. வரணும்னு சொல்லிச்சு சேடை ஓட்டினாலும் வந்துருக்காரு.
தம்பி வந்து
ஆ வந்திருக்காரு, கேட்டேன்.
அருட்பெரும் ஜோதி நித்தியம் விமலம் அசலம் சர்வதே சாட்சி போதம் ஆவார்விடும் தெரிகின்ற விதம் தற்புருஷம் நமாமி. ராகவம் தசரதாத்மஜம் அப்பிரமேயம் சீதாபதிம் ரகுகுலபத்மம் ரத்னதீபம் ஆரொரு பாது அரவிந்தம் தலாயதாட்சம் தலாயதாட்சம் விசாசனம் விநாசகரம் தற்புருஷம் நமாமி. கோவிந்தேதி சதா ஸ்நானம் கோவிந்தேதி சதா ஜபம் சதா கோவிந்த கீர்த்தனம். மன்னாதோ ஸ்ரீ ஜெகநாதோ மத்குரு ஸ்ரீ ஜெகத்குரு சர்வாத்மா சர்வபூதாத்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. மங்களம் குருதேவ.